தருமபுரி மாவட்டத்தில் சிறியதும் பெரியதுமாக 8 அணைகள் உள்ளன. இருந்தபோதும் மாவட்டத்தில் உள்ள பெரும் பகுதி விளைநிலங்கள் கோடை காலத்தில் பாலைவனத்திற்கு நிகராக வறண்டு காணப்படுகிறது. பயிர்களில் ஏற்படும் நோய் தாக்குதல், விவசாய பணிகளுக்கான ஆள் பற்றாக்குறை, வனவிலங்குகளால் ஏற்படும் சேதம் போன்ற சவால்களால் விவசாயிகள் பலரும் மரப்பயிர் விவசாயத்திற்கு படிப்படியாக மாறி வருகின்றனர்.
சொட்டு நீர் மாதிரி திரி போட்டு ஊற்றுறோம். அது 2 லிட்டர் தண்ணி தான் பிடிக்குது. அது 2 மணி நேரம் 3 மணி நேரம் வரைக்கும் அது சொட்டு சொட்டாக ஒழுகிறதுனால தண்ணி 3 மணி நேரம் வரைக்கும் தாங்குது. அந்த இலையை போட்டு மூடி விட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி ஈரம் இருக்குங்க சார்.
தண்ணி நாங்கள் மற்ற நேரத்தில் பார்த்தோங்கன்னா ஒரு செடிக்கு வந்து ஒரு ஒரு குடம் ஊற்றணுங்க. எட்டுன்னு வந்து உழைப்பு வந்து வீணாகுதுங்க. தண்ணியும் வந்து அதிகமாக விரயம் ஆகுதுங்க. இப்போ இந்த மாதிரி ஊற்றுறதுனால தண்ணி சேமிப்பாகுது, உழைப்பும் வந்து கம்மியாகுதுங்க. எங்களுக்கு வந்து வேறு வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் டைமு நிறைய நேரம் கிடைக்குதுங்க.
கடும் வறட்சிக்கு இலக்காகும் பென்னாகரம் வட்டத்தில் உள்ள சில விவசாயிகள் பிளாஸ்டிக், குடிநீர் பாட்டில்கள், பழைய மண் சட்டிகள் போன்றவற்றின் அடிப்பகுதியில் சிறிய துவாரமிட்டு அதன் வழியே துணியாலான திரியை செலுத்தி தண்ணீர் துளி துளியாய் வேர்களுக்கு செல்லும் வகையில் ஏற்பாடு செய்கின்றனர்.
இந்த தண்ணீரை எந்த அளவிற்கு சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த தொழில்நுட்பத்தை அனைவருமே பயன்படுத்துவதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் அனைத்து விவசாயிகளுக்கும் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்திடுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இப்படி குறைந்த தண்ணீரில் நம்மளுடைய தேவைகளை, வருமானத்தை பெருக்குவதற்கு நீண்டகால ஒரு திட்டமாக இதை நாம் பார்க்கிறோம். இதனை நடைமுறைப்படுத்த அனைத்து விவசாயிகளும் முன் வந்தாக்க நிச்சயமாக தண்ணீர் தேவை என்பதை சிக்கனமாக பயன்படுத்துவதன் மூலம் தண்ணீர் தேவை குறைத்துக் கொள்ள முடியும்.
தருமபுரி விவசாயிகள் மேற்கொள்ளும் இந்த முறையால் குறைந்த தண்ணீர், குறைந்த ஆள் தேவை, குறைந்த நேரம் ஆகியவற்றை கொண்டு செடிகளை பராமரிக்க முடிவதாகவும், இதனை எல்லோரும் பின்பற்றினால் தண்ணீர் வீணாகாமல் பயன்படுத்த முடியும் என தெரிவிக்கின்றனர்.